இப்போ வெண்டைக்காயை வதக்கிடலாம். இப்போ வெண்டைக்காய் வதங்குறதுக்குள்ளேயும் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து வெங் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்குள்ளே ஒரு வெங் தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில், கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு பத்து சின்ன வெங்காயம். இதை வந்து இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வெண்டைக்காய் இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா சோம்பும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ கூட கருவேப்பிலையை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கினோடனே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, வெங்காயம் தேங்காய்லாம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே இப்போ நம்ம வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். அதில் இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ புளி ஒரு லெமன் சைஸில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சின்ன ஒரு வெள்ளை துண்டு போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். இப்போ போட்ட வெல்லம் கரைஞ்சிருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.